நீ அட பாவிகளா,
படுத்திருக்க சைஸை பாரு, பெரிய ஆஸ்பத்திரியில் பிரசவாரில் படுத்த மாதிரி இப்படிதான் கிடக்குங்க.
இப்படித்தான் இருக்குமா? நம்மாடு கிளம்பாடு தெரியாம.
சரி பரவாயில்ல, அவங்களாவது நிம்மதியாக தூங்கட்டும்.
எழுப்புறீங்களா?
வேணாம், தெரியும் ஆரம்பத்துல நான் தான் சொல்லுவேன்.
பெரிய பாவம் செய்யற பாவம் ரெண்டு. அது என்னன்னு சொல்லுங்க.
ஹலோ சொல்லிட்டு ஆரம்பத்தில் தெரியலையா?
ஏ சொல்லி மறுபடியும் சொல்லக்கூடாதா? அடே அப்பா, அடே அப்பா,
தூங்குறவங்களை எழுப்ப சொல்லக்கூடாது. ஒரு தடவை நம்ம பண்ண
ஆனா அவர் சொன்னா சரின்னு சொல்ல வேண்டிய உங்க அப்பாவுக்கு ஆள் உண்டு வச்சுவேன். ஏன் போட்டு
ஐயோ அப்பா, நீ படு கெட்டு பிள்ளை இருப்ப.
சும்மா ஓட்டுட்டு
ஹலோ ரேஸ் பண்ணுங்க. என்ன கிட்ட
ஏய் அப்புறம் பெட்டி பெட்டியை பார்க்குறேன் மறைச்சுக்கிட்டு
பார்க்குற வாத்தியார நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி பாடுவேன்.
என்ன பாட்டு? என்ன
நான் சென்று ஊத்தி போகுது சென்ற வச்சு
இது? இந்த பாட்டு வாங்கி வந்தேன்.
ஏன்னா நான் சென்று வந்து போகுது.
அது வேணாம், யோசிச்சு பார்த்த மாதிரி வேணும். ஹலோ ஹலோ, இந்த பாடலை நான் இதுவரைக்கும் பாடினது கிடையாது.
ஏன் பாடுறீங்கப்பா?
முதல் முறையாக எனது இசை கலைஞர்கள் மூலமாக இந்த பாடலை நான் பாடுகிறேன். ஏதாவது குறைகள் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க.
அப்போ காலைல ஒரு 200 விடுங்க கேட்போம்ல.
ஹலோ, காலில் வாங்கிக்கோங்க. ஹலோ, 6லிருந்து 60 வரை. வாழ்க்கையே வேஷம், இதில் பாசம் என்ன நேசம் என்ன, காலத்தின் கோலம் புரிந்தது ஞானிதானே நானும். வாழ்க்கையே வேஷம், இதில் பாசம் என்ன நேசம் என்ன, காலத்தின் கோலம் புரிந்தது ஞானிதானே நானும். வாழ்க்கையே வேஷம். அன்பை நான் தந்தேன், தினமாசையோடு காவல் நின்றேன், சொந்தமே என்றேன், அவர் வாழ்வுக்காக வாழ்ந்து வந்தேன். கலங்குதே கண்கள் நான் போன ஜென்மம் செய்த பாவம், வறண்ட நிலம் நீரை தேடுது, கசிந்த மனம் ஞானம் பேசுது, ஞானிதானே நானும். வாழ்க்கையே வேஷம்.
மலர்களை அள்ளி தரும் கைகள் மீது வாசம் சேரும் முள்ளையே தந்தேன், அந்த காயம் தந்த பாடம் போதும். கலங்குதே கண்கள் நான் போன ஜென்மம் செய்த பாவம். நினைத்தவர்கள் மறந்த நேரமே மறப்பதற்கும் ஞானம் வேண்டுமே. ஞானிதானே நானும் வாழ்க்கை வேஷம், இதில் பாசம் என்ன நேசம் என்ன. காலத்தின் கோலம் புரிந்தது ஞானிதானே நானும் வாழ்க்கையே வேஷம். கைதட்டி இசைக்கலைஞர்களை சாரும். எங்கள் மாமா அழகா காட்ஸ் பிடிச்சி அழகாக வாச்சாரு. என் மாப்பிள்ளை அழகா தமிழால் அழகாக வாச்சாரு. என் மாப்பிள்ளை பேங்கோஸ்ல அழகாக அந்த நடை கொடுத்தாரு. இந்த அற்புதமான பாடலுக்கு அற்புதமாக இசையமைத்த நால்வருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.
சம்பளத்தில் ஒரு 500 ரூபா கொடுக்க மாட்டேங்க.
காசு என்னமாமா காசு, பெரிய காசு.
இந்த பாட்டை கற்பழித்தவரை சொல்ல வேணாமா?
ஏய்
இந்த பாட்டை கற்பித்த
யாரோ ஒரு முனிவர் அங்குமிங்கும் உலாவிக் கொண்டிருக்கின்றார். யார் அந்த முனிவர்? சுற்றி பார்ப்போம். பாட்டு பாடும் சாமி யாரையா,
பாட்டு பாடும் சமயாதயம்
யாரையா? அழகா இந்திரா
கனகத்தில்
கானகத்தில்
கனகத்தில் கனகத்தில்
கானகத்தில் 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 வள்ளி மறிக்கும் காவல்காரனே காவல்காரனே காவல்காரனே.
சாணுங்க. என்னைய முழக்க தங்கிட்டு கூட்டிட்டு போங்க.
எங்கடா
சித்தி கடை எங்க இருக்குன்னு கேளுங்க.
ஏய் நான் எப்படி அடா கேட்காத, வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம்
யார் நீங்க?
கரண்டி கரண்டியான கொண்டு வர சொன்னேன், விரண்டிட்டு வந்துருக்கியா?
கேட்காத. ஏன் கரண்ட் அடிக்கலாமா? ஏய்
அத்தி அப்படி. யார் நீங்க?
புவியில் அவதரிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் தன்னைத்தானே கேட்டுக்கொள்ளும் கேள்வி இது, நீ யார் நான் யார் என்று.
அது உண்மைதான்.
நீ யார்?
உலகத்துல தன்னை அறிந்தவனே ஞானி ஆவான். நம்ம யாருன்னு உணரணும். இது யார் சொன்னதுன்னா,
பாடுனதை இப்ப கேட்டேன்.
தன்னை யாருன்னு உணரணும்.
ம்
இந்த பாட்டுடைய கருத்தை நல்லா கவனிச்சு பார்த்தீங்களா? எனக்கு சினிமா பாடல்களே ரொம்ப பிடித்தமான பாடல் அப்படின்னா இந்த பாடல் தான். அந்த படத்தில் ரஜினிகாந்த் ஐயா அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார் குடும்பத்துக்காக.
ம்
அந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ம்
அண்ணன் தம்பிகளுக்காகவே வாழ்ந்து நடித்தார். ஆனால் நல்லா தான் இருக்கார். கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு நல்லா தான் இருக்காரு. இப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு கஷ்ட நஷ்டங்கள்.
சரி, அப்ப உனக்கு என்னப்பா கஷ்டம்? எனக்கு எதுக்காக என்ன வழி மறித்தாய்?
சில பேர் வெளியில சொல்லிடுவாங்க, சில பேர் வெளியில சொல்ல முடியாம மனசுக்குள்ளேயே வச்சிருப்பாங்க. ஆனா கவலையை மனசுக்குள்ள வச்சுக்க கூடாது இல்லையா? சொல்லி போடணும், இல்லைன்னா அது பாரமாயிரும்.
சொல்லணும் சொல்லணும். ம் முதல் நீங்க யாரு?
ஆமா, நீங்க யாரு? முத நீங்க யாரு?
என்னை பார்த்தாலே எல்லாரும் தெரிந்து கொள்வார்கள் இவர் இன்னார்தான் என்று. நீ இவ்வளவு நேரம் பார்த்துக்கிட்டு இருந்து என்ன யாருன்னு உனக்கு தெரியாம கேட்டுக்கிட்டு யார் என்று.
ஆமா, பெரிய நரேந்திர மோடி பார்த்த உடனே கண்டு ஓடிக்கிறதுக்கு
எப்பா நரேந்திர மோடினா அவர் இந்திய நாட்டோட பிரதமரியா?
இருக்கட்ட.
அவர் பூலோகவாசி, நான் தேவலோகவாசி. அவர் இந்த பூலோகத்தில் மட்டும் இருக்கக்கூடிய அனைத்து உலக நாடுகளுக்கும் அவரை தெரியும்.
சரி,
என்ன ஈரேழு 14 உலகத்திற்கு தெரியும். அதுல பிதல சுதல மகாதல ராசதல பாதல மத்தியலோகம் சத்தியலோகம் தபலோகம் சனலோகம் புவலோகம் உபரலோகம் பிரம்மலோகம் என்று சொல்ற ஈரேழு 14 உலகமும் என்ன தெரியும்.
அவரை நீங்க எப்ப முதவே சொல்லக்கூடாதா?
வந்திருந்தா தானே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
இப்பதானே தெரியுது. இப்படி திரும்புங்க, இப்பதானே தெரியுது நீங்க யாருன்னு. அப்படியே திரும்பிக்கிறதா என்ன தெரியும்?
என்ன திருமண பிறகு தெரியுதுன்னா இப்ப தொங்குதா?
இந்த தொங்குதுல. ஐயா ஐயா, இதை சொல்ல வந்தையா? நீங்க வேற தப்பா புரிஞ்சுக்கிட்டே.
அதை சொல்லுங்க,
இதை பார்த்தன தெரிஞ்சு வச்சு நீங்க யாருன்னு.
தெரியுதா?
எப்பேற்பட்டவரு நீங்க?
ம்
என்ன சாதாரணப்பட்டவரா?
பரவாயில்லையே, என்னை பத்தி கேள்விப்பட்டு போல.
உலகத்திலேயே நான் மதிக்கக்கூடிய பெரிய மகான் யார் தெரியுமா?
யாரு?
வாடிய பயிரை கண்டவுடன் மனம் வாடி நின்னேன்.
வள்ளலார்.
அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மனிதனாக பிறக்கப்பட்டு பெருங்கொண்ட மகானாக வாழ்ந்தவர் வள்ளலாராகப்பட்டவர்.
எப்பேற்பட்ட மகான் தெரியுமா?
ஆமா,
அவருக்கும் உங்களுக்கும் ஒரே ஒற்றுமைங்க.
இப்படி இதெல்லாம் சொல்லக்கூடாது.
என்ன
அவர் பூலோகவாசி, நானும் தேவலோகவாசி. அப்புறம் எனக்கு அவருக்கு ஒரே ஒற்றுமை அப்படின்னா அவருடைய செயல்பாடுகள் என்ன, என்னுடைய இந்த ஐயா
என்ன இப்படி சொல்றீங்க? வாங்க,
நமது முன்னோர்கள் விட்டு சென்ற இந்த நாடக கலை உலகத்தை நாம் இன்றளவும் கைபேசியில் எதை வேண்டுமானாலும் பார்த்து அனுபவிக்கலாம். அந்த அளவுக்கு விஞ்ஞானங்கள் முன்னேறி நம்ம கை உலகத்தில் இருக்கிறது.
உலகமே கை.
உலகமே கைக்குள் இருக்கிறது. அப்படிப்பட்ட நம்ம இன்றும் நாம் இந்த நாடக கலையை ரசித்து கொண்டு இருக்கிறோம் என்றால் இவர்கள் போல இந்த கலைவாழ் மக்கள் நன்கு வாழ வேண்டும் என்று ஆசீர்வாதம் செய்து இவர்களுக்கு பொன்னாடை போத்துகிறேன்.
ஐயா சும்மா.
அப்பா முத முத மேடையில் சந்திக்கும் பொழுது அப்பா ஒரு வார்த்தை சொன்னார், சூர்யா நீ அப்படியே மகன் மாதிரியே இருக்கடான்ட்டு. அப்போ அப்பா எனக்கு முதல் முதல் ஆடை கொடுத்தது ஒரு கையிலையும் ஒரு சட்டையும். அதுக்கப்புறம் இந்த டூயட்டுக்கு ஒரு ரோஸ் கலர் சட்டை போட்டு வந்தேன் பாருங்கள், அதான் அப்பா கொடுத்தது தான். நான் எங்கே சென்றாலும் அவர் என்னை மகன் போல் பாதித்து போகிற ஊர்லலாம் பக்கத்தில் வந்து சட்டை வாங்கி கொடுத்து தீபாவளிக்கு இந்த ட்ரெஸ்ஸை தான் நீ போடணும்னு சொல்லுவார். அதே மாதிரி இந்த வருடமும் புத்தாடை வழங்கி கௌரவப்படுத்திய அன்பு அப்பா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். நாடக கலை குடும்பம் நீங்கள் சொல்லும் பொழுதுலாம் எனக்கெல்லாம் ரொம்ப கண்ணீரே கலங்குது. ஏன்னா அவர் வயசுக்கு அப்பா துண்டு வந்து போத்துறாரு, எங்கள் அண்ணன் வந்து துண்டு போத்துது. ஏன்னா நாங்களாம் சம்பாரிச்ச சொத்து இது ஒன்று தான்ப்பா, வேறு ஒன்றும் கிடையாதுப்பா. பணங்காசுகளை 1000 சம்பாதிக்கலாம். நாளைக்கு நாங்கள் இறந்தாலும் எங்கள் பேர்களை சொல்லக்கூடிய ஒரே சொத்து எதுனா அது நீங்கள் மட்டும்தான். இப்போ ரவிகாந்த் அப்பா இறந்தார், நாரதர் ஆறுமுகம் இறந்தார், வரிச்சூர் பழனி அப்பா இறந்தாங்க. ஆனால் இறந்தாலும் உங்கள் மனசில் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கல்ல. அந்த மாதிரி இந்த நாடக கலைஞர் நாங்கள் இறந்தாலும் உங்கள் மனசில் வாழ்ந்துக்கிட்டே இருப்போம். ரொம்ப சந்தோஷம். அப்பா அவர்களுக்கு நன்றி.
ஆமாம், இருவருக்குமே பொன்னாடை அணிவித்து பெருமை செய்தருடைய அன்புல கொண்ட தந்தையா அவர்கள் எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி. அதில் ஒரு விஷயம் சொன்னார், முன்னோர்கள் விட்டு சென்ற அந்த அற்புதமான ஒரு நாடக கலைகளை தற்போதுள்ள இளைஞர்கள் இதெல்லாம் வளர்த்து வந்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்னாரு. ஏன்னா என்னுடைய அப்பாவோட அப்பாவும் ஒரு நாடக நடிகர். ஏன்னா அந்த காலத்தில் வந்து இப்போ தான் அந்த ஒளிபெருக்கி இருக்குது, மின் ஒளியெல்லாம் உண்டு. அப்போ அதெல்லாம் கிடையாது. பச்சை மரம் தீப்பிடிச்சி எரியுமா, சுளுந்தங்கடின்னு ஒரு மலைக்குச்சி ஒன்று இருக்குது, அதில் தான் கிட்ட பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஒளிபெருக்கி இல்லாத காலத்தில் நாடகம் நடித்தவர் என்னுடைய அப்பச்சி, எங்கள் அப்பாவுடைய அப்பா.
தாத்தா
ஆமாம், என்ன வேஷம் போட்டார்னா அரிச்சந்திர நாடகத்தில் சந்திரமதி வேஷம் போட்டவர், குப்புசாமி அம்பலம் என்று பேர் வாங்கினவர். அவர் செய்த ஒரு தொழிலை வந்து நீ வரணும்னா எங்க அப்பா அன்புக்குரிய என்னுடைய தந்தையார் முத்தையா அவர்கள் ஆசைப்பட்டார். அவருடைய ஆசீர்வாதத்தால் என்று நான் நின்று கொண்டிருக்கேன்.
தேவையானது.
அதுக்கு என்னுடைய ஆசான் கற்பூரம்பட்டி டேபி ஆனந்தனப்பா அவர்கள், அதே மாதிரி நத்தம் கொண்டையம்பட்டியை சேர்ந்த முரசு வீரையா அன்புலம் கொண்ட அற்பா அவர்கள், இவர்களுடைய ஆசீர்வாதத்தாலும் உங்களுடைய மக்களுடைய அன்பாலும் இந்த தெய்வத்தோட அருளாலும் இந்த கலை மென்மேலும் நிலைக்க வேண்டும், எல்லோரும் மனதில் நிறைய வேண்டும் என்று பொன்னாடி ஒற்றி கௌரவப்படுத்தும் அன்பு அப்பாவுக்கும் மற்ற நாடக கலைஞர் ரசிகர்கள் அனைவருக்கும் எங்களுடைய சார்பாகவும் என் கலை குடும்பத்தின் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாக நன்றி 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 கலந்த வணக்கம்.
இன்னைக்கு வந்திருக்க கலைஞர்கள் பூரா வாரிசு கலைஞர்கள் தான்.
ஆமா, அதே மாதிரி சூர்யா அவங்க அம்மாவும் பெருங்குண்ட ஒரு ராஜ நடிகை.
எங்கள் அம்மா குண்டுசேகர் லலிதா கேள்விப்பட்டிருப்பீங்க, அவங்க எங்கள் மாமா எங்கள் அத்தை. தேசிங் நாகராஜன் என் மாமா, பிரசாத் சுந்தரி அவங்க எங்கள் மாமா அத்தை. எல்லாமே என் குடும்பம் தான், எல்லாம் ஒரு குடும்பத்துக்கு.
ஆமா, விஜயதாராங்கிறதா அவங்க சூர்யா அவங்களோட அம்மா, அவங்க பெருங்குண்ட நடிகை. அவங்களையும் நான் நிறைய வந்த வகுசுல அவங்களாம் சந்திச்சிருக்கேன்.
இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷம். ஆனால் நீங்கள் யாரும் எனக்கு தெரிஞ்சு வச்சு
தேம்புட்டு விவரம் சொல்லி அப்புறம் தெரியாம இருக்குமா?
முதல் முதலாக அன்னதானத்தை கொண்டு வந்தது யாரு?
அவர்தான் வள்ளலார். வாடிய பயிரை கண்டபோது மனம்